அதாவது ஒரு இடத்துக்கு போறாங்க, அந்த ஒரு ஹஸ்பண்டுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ஆனா அந்த ஆக்சிடென்ட் ஆன அந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து அவரை கேர் எடுக்காம வள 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 வளன்னு பேசிட்டு இருக்காங்க. அவளை பேச விடாம. ஆக்சிடென்ட்டை பத்தி அவரை, ஆக்சிடென்ட் ஆனது அவருக்கு, அந்த அம்மா ஆக்சிடென்ட்டை பத்தி பேசுது, அவரை பேச விடாம. இதை எப்படி எடுத்துக்கிறது? நான் முதல் கேள்வி. இந்த முதல் கேள்விக்கு பதில் என்ன? ஃபர்ஸ்ட் நல்லா புரிஞ்சுக்கிறோம். இந்த மாதிரி நிறைய இடத்துல நம்ம இருப்போம். இந்த அடிக்ஷனுக்கும் சுதர்மத்துக்கும் உள்ள டிஃபரன்ஸ் இங்கதான் பார்த்துக்கணும். பேசுவது என்று அவர்கள் இயல்பாக இருந்தால் அந்த பேச்சு சுதர்மத்துல இருக்கும்போது பயனுள்ளதாக இருக்கும். அப்ப பேசுவதே அந்த அம்மாவுக்கு இயல்பாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அம்மா வந்து கூலா இருங்க, ரிலாக்ஸா இருங்க, நாமத்தை சொல்லுங்க, எதை பத்தி கவலைப்படாதீங்க அப்படின்னு அந்த பேச்சின் இயல்பை வைத்து அந்த இடத்துக்கு எதை பேச வேண்டும் அதை தெளிவா பேசுவாங்க. ஆனா இந்த அடிக்ஷன் ஆயிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், சூழல் கண்ணுக்கு தெரியாது. எனக்கு தோணுனதை நான் பேசிக்கிட்டே இருக்கணும். இப்ப வந்து நல்ல சான்ஸ், அவரே பெட்ல இருக்காரு, அப்ப அவரு கீழே இருக்காரு, இந்த அம்மா மேலு. இப்ப இதுதான் சான்ஸ்ன்ட்டு எக்ஸ்ட்ரா டாமினேட் ஆகி வேற லெவலில் பின்னி பெடல் எடுத்து பேசிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி நாமும் சில விஷயத்தில் அடிக்ட் ஆகி இருந்தால் அந்த சூழலுக்கு எதை செய்ய வேண்டுமோ அதை செய்யாமல் அவரை துன்புறுத்த, அதாவது அவரை கேர் எடுக்கிறவருக்கு பதிலாக இப்ப கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க. அப்படிதான் நம்மளும் பண்ணுவோம். இதுதான் அடிக்ஷன். பேச்சுல இருக்கிற அடிக்ஷனுக்கு இவ்வளவு கொடுமை இருக்கு. அப்ப நான் வந்து பாசத்துல அடிக்ஷன்ல இருக்கேன், நான் வந்து வேற பணத்துக்கு அடிக்ஷன் இருக்கேன், புகழுக்கு அடிக்ஷனா இருக்கேன், இகழ் வந்த அடிக்ஷனா, நான் விஷயம் நான் கொஞ்சம் கூட கஷ்டத்தை தாங்க மாட்டேன், அதுக்கு ஒரு அடிக்ஷன், நான் சொகுசு அடிக்ஷன் அப்படின்னு லட்சக்கணக்கான அடிக்ஷனை வச்சிருந்தோம்னா இப்படின்னா ஒவ்வொரு இடத்துலையும் நாம எதை செய்யணுமோ அதை செய்ய மாட்டோம், உழைப்பிட்டே இருப்போம் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கணும். இப்போ அதுல இருந்து என்ன எடுக்கணும், நான் என் இயல்பில் விருப்ப வெறுப்பு இல்லாமல் இருந்தால் மட்டுமே, அடிக்ஷன் இல்லாமல் இருந்தால் மட்டுமே என்னால் மற்றவர்களுக்கு சுகத்தை தர முடியும், இல்லை கஷ்டத்தை தான் தருவோம். ஒரு மிகவும் இக்கட்டான நிலையில் கூட, சும்மா இருக்கும்போது கஷ்டப்படுத்துறது இல்லை, வேதனையில் இருக்கும்போதே கஷ்டப்படுத்துறது, அந்த அளவுக்கு கொடூரமானது அடிக்ஷன் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இப்போ இதுல இருந்து நான் அதான் புரிஞ்சுக்கணும், என் இயல்பு என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டேன்னா, என் இயல்பு கேர் எடுக்கிறது, பேசுறதுன்னா அதை வந்து நல்ல விதமா பேசணும். என் இயல்பு வந்து பாசம் காட்டுறதுன்னா அது லவ்வா மாத்து. அதுல அடிக்ஷன் ஆகி பற்ற வச்சு என்னென்னப்படி நாங்க இருக்கணும், நான் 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 உள்ள வந்துச்சுன்னா அது வேலைக்கு ஆகாது அப்படிங்கிறது முதல் இதுல புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, புதுசா ஒரு இடத்துல வேலைக்கு போகும்போது அவர் எல்லாம் நான் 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 சொல்றாரு, அதனால இயல்பு பொதுவாகவே நம்மகிட்ட இருக்க. இப்போ கல்யாணம் ஆயிடுச்சுன்னா மருமகள் வீட்டுக்கு வருவா.
அந்த வீட்டுக்கு மருமகளாதான் இந்த அம்மா வந்திருக்கும், அவளுடைய அத்தை. ஆனா இந்த அம்மா என்ன பண்ணும், அந்த வீட்டையே தான் தான் ஆண்ட மாதிரி, அந்த வீட்டில் இருக்கிற எல்லா விஷயம் தனக்கு தான் தெரியும் மாதிரி, அந்த வீட்டில் இருக்கும் கலாச்சாரம் பண்பாடு அது எல்லாம் அந்த எல்லாம் எனக்கு தான் தெரியுங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை பயங்கரமா காட்டுவாங்க. அது ஒரு சான்ஸ். புதுசா வர்றான், நான் தான் எல்லாம், உனக்கு என்ன தெரியும், உனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு தெரிஞ்சு போச்சு, எனக்கு ஒன்னு இந்த கம்பெனியை பத்தி உன்னை விட ரெண்டு விஷயம் எனக்கு எக்ஸ்ட்ரா தெரியும்னு நானா நினைச்சுக்கிட்டேன். உடனே அதை பிரகடனப்படுத்தி எனக்கு தெரியும் உனக்கு தெரியல அப்படிங்கிறத காட்ட ஒரு ஈகோ வந்து அது நடந்துட்டு இருக்கு. அது எல்லா இடத்துலையும் நடக்கும். இப்போ புதுசா வந்து ஒரு இடத்துக்கு போறோம், ஒரு டூருக்கே போறோம் அப்படின்னோம்னா, ஏன் எங்கண்ணே ஏ நாங்கள் எத்தனை வாட்டி வந்திருக்கோம் எங்களுக்கு தெரியாதா, நீ ஏன் முந்திட்டு கேள்வி கேட்கிற அப்படின்னு. ஏற்கனவே இருக்கானா, ஏற்கனவே வந்துட்டானா, ஏற்கனவே அவனுக்கு தெரிஞ்சிருக்கான். ஸோ அதெல்லாம் அவனுக்கு தான் எல்லாம் தெரியும், மற்றவங்களுக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு ஒரு அடிக்ஷன் நம்மகிட்டையும் இருக்கு. ஸோ அதுதான் அங்கே காட்டப்படுகிறது. ஸோ அப்போ வந்து புதுசாக வர்றவனையும் ஏற்கனவே இருந்தவனையும் இப்போ அதான் பார்த்தோம்னா சப் இன்ஸ்பெக்டரு இன்ஸ்பெக்டரு அந்த பத்து பதினஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கும். நான் வெறும் ஐ ஐபிஎஸ் எக்ஸாம் பாஸ் பண்ணி அது அதுக்கு மேலே அசிஸ்டன்ட் போலீஸ் கமிஷனர் ஆஃப் போலீஸுக்கு போயிடுவான். என்னடா இது அப்படின்னா அந்த அனுபவத்துக்கும் அறிவுக்கும் சம்மந்தம் இல்லை. மாங்கு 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 உட்காந்துருப்பான், ஒன்றும் இருக்காது. வந்து ரெண்டு நாள்ல எல்லாத்தையும் கற்றுக்கிறவனும் இருக்கான். ஸோ நம்ம என்ன பண்ணுறோம், வெறும் இந்த அனுபவத்தை வச்சு எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு வயசாயிருச்சு, எனக்கு எல்லாம் தெரியும், நான் இத்தனை விஷயம் அனுபவிச்சிட்டேன், எனக்கு எல்லாம் தெரியும், உனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு நம்ம அனுபவத்தை வைத்து பேசுவது முட்டாள்தனம். அப்ப அனுபவத்திலிருந்து நான் பாடத்தை கற்றுக்கொண்டு காலத்துக்கு ஏற்ற மாதிரி என்னை மாற்றிக்கொண்டு பயணப்பட்டாதான் முடியும். ஸோ ஒரு காலத்துல வந்து லேத்து ஓட்டுவான், நான் இருபது வருஷம் லேத் எக்ஸ்பீரியன்ஸ், அதுக்கப்புறம் சிஎன்சி வந்துருச்சு, கம்ப்யூட்டர்ல ப்ரோக்ராம் போட்டாலே அது லேத்து ஓடிடும். அப்போ இருபது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி என்ன பண்ண போறாரு, வீட்டுக்கு தான் போகணும். அப்போ அவர் காலத்துக்கு ஏற்ற மாற்றிக்கிட்டே இருக்கணும். ஸோ ஆனால் இந்த காலத்துக்கு ஏற்ற மாத்திரம் வந்து புதுசாக வர்றவங்கள வரவேற்பான், புதுசாக வர்றவங்கள என்கரேஜ் பண்ணுவான். அந்த கம்பெனி நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு தெரிஞ்சு ஆர்வம் காட்டுவான் கற்றுக்கிறதுக்கு. அவன் வந்து காலத்துக்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொள்பவன். ஆனால் நம்மாலு நான் தான் இங்கே பேசிட்டேன், எனக்கு தான் அனுபவம் ஜாஸ்தி, உங்களுக்கெல்லாம் இதெல்லாம் தெரியாது அப்படின்னு அந்த அனுபவம் வச்சு பேசுகிற அந்த பேச்சு வந்து கிட்டத்தட்ட ஒரு சமச குணத்திலிருந்து வருது. ஏன்னா கற்றுக்கிற மனம் இல்லை, அதை கற்றுக்கொண்டு லேர்ன் ஆகி வ வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி காலத்தின் மாற்றத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாற்றிக்கொண்டு போகும் அந்த தகுதி அவர்களுக்கு இல்லாத விளைவு நமக்கு இப்படி இருக்கு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சீங்கன்னா இந்த கேள்விக்கு விடை கிடைக்கும். புரிஞ்சதா?